உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
சண்டே அன்னைக்கு நைட்டு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பெண்ணை 3 பேர் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த இன்சிடென்ட் வந்து தமிழ்நாட்டையே வந்து உலுக்கிச்சு. என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்துல சண்டே அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடக்குது. மண்டே அன்னைக்கு நேத்து நைட்டு 8:30 மணிக்கு போலீஸ் தனிப்படை அமைத்து அந்த 3 பேரையும் சுற்றி வளைத்து சுட்டு வந்து பிடிச்சிருக்காங்க. 24 மணி நேரத்துல அது எப்படி சாத்தியமானது, அந்த சண்டே நைட்டு இன்சிடென்ட்ல என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அந்த ஆண் நண்பர் அந்த பெண் 2 பேர் இருக்காங்க பாத்தீங்களா? அதுல அந்த ஆண் நண்பருக்கு 26 இடத்துல தையல், 7 இடத்துல பெருங்காயம், ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த ஆண் நண்பரினுடைய நிலையே இப்படி அப்படின்னா அந்த பெண்ணினுடைய நிலைமையை வந்து யோசித்து பாருங்க. அந்த பொண்ணு ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பத்தியும் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த இன்சிடென்ட் வந்து எங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஏக்கர் கணக்குல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிரவுண்ட் வந்து இருக்கு. நார்மலா இந்த பர்டிகுலரான இந்த பிருந்தாவனம் அப்படின்ற கிரவுண்டை சுத்தி 4 காலேஜ், அதுவும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான காலேஜஸ் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பிருந்தாவனம் பகுதியை சுத்தி நிறைய வந்து மேன்ஷன்ஸ் வந்து இருக்கு, பிஜி மேன்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த பிருந்தாவனம் அப்படின்ற ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த போர்டே வந்து பாத்தீங்கன்னா கவுந்து தான் இருந்தது நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது. அந்த ஏரியா காலையில பகல்ல அப்படின்னா கிரிக்கெட் ஆடிட்டு இருப்பாங்களாம். நைட்டு நேரம் ஆச்சு அப்படின்னா கும் இருட்டா இருக்குமா, அங்கங்க புதர்கள் வந்து இருக்குமா. சட்டவிரோதமா ஒரு சிலர் வந்து பெண்களை கூட்டிட்டு வர்றது, ஒரு சிலர் வந்து மதுபானங்கள் அருந்துவது, போதைப் பொருட்களை உட்கொள்வது, ஒரு சில நேரங்கள்ல காதலர்களும், ஏன்னா சுத்தி வந்து பிஜி மேன்ஷன்ஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கு அப்படின்றதுனால அந்த காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க பெண்கள் அங்க வந்து நைட் டைம்ல பேசுறது அப்படின்ற ஒரு விஷயம் அப்பப்ப நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? இதுதான் அந்த பர்டிகுலரான பிருந்தாவனம் அப்படின்ற பகுதியினுடைய நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சண்டே அன்னைக்கு நைட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மதுரையை சேர்ந்த பொண்ணு, அவங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து படிச்சுட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் இயர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஆட்டோமொபைல் தொழிலை நடத்தக்கூடிய ஒருத்தவரோட அவங்களுக்கு கான்டாக்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்க சிஸ்டர் மூலியமா ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்படி கனெக்ஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அவங்க 2 பேருக்குள்ள பேச்சுவார்த்தை ஏற்பட்டிருக்கு, ஒரு நட்பு வந்து அதிகமாயிருக்கு. ஸோ இப்படி நட்பின் காரணமாக அவங்க 2 பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்விஃப்ட் கார்ல, ஒயிட் கலர் ஸ்விஃப்ட் கார்ல சண்டே அன்னைக்கு ஈவினிங் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணவங்க நைட்டு 10:30 மணிக்கு மேல அந்த பிருந்தாவனம் பகுதிக்கு வந்து போயிருக்காங்க. போயிட்டு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப ஃபர்ஸ்ட் நான் இன்சிடென்ட்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அவங்க அங்க போய் பேசின விஷயங்கள் அதை பத்தி நம்ம லேட்டரா வந்து பேசலாம். சரிங்களா? சோ அவங்க வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்கும்போது ஒரு 11 மணி அளவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு 3 போதை ஆசாமிகள் வந்து அந்த கதவை வந்து தொற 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 அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் வந்து அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னு நியூஸ் சேனல்ல வந்திருக்கு. ஸோ இப்படி அட்டாக் பண்ணும்போது அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அந்த பையன் அப்படின்னா, டக்குன்னு அந்த ஸ்விஃப்ட் காரை எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காரு. ஆனா கிளம்ப விடல. ஒரே அடி, காருக்கு முன்னாடி இருந்த கண்ணாடியில ஒரு பெரிய கிராக் விழுந்திருக்கு. அந்த கண்ணாடி துகள்கள் வந்து அந்த பொண்ணு மீதும் பையன் மீதும் விழுந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது.
ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த பையனை பிடிச்சி இழுத்து அந்த பையனை வந்து இந்த வெப்பன்ஸ் ஆயுதங்களோட வைத்து பின்னந்தலையில் அடி முன்னந்தலையில் அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த பையனை அடித்தது மட்டும் இல்லாமல் மயக்கம் அடைஞ்சிட்டார் அந்த பையன். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை எடுத்துட்டு போய் அந்த 3 பேரும் சில மணி நேரம், சொல்றதுக்கே வந்து வாய் கூசுதுங்க, கஷ்டமா இருக்கு. அந்த 3 பேரும் அந்த பெண்ணை வந்து கசக்கி பிழிஞ்சிருக்காங்க. பிழிஞ்சது மட்டும் இல்லாம அந்த பெண்ணின் வந்து ஒரு அரை நிர்வாண தோற்றத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க ஏர்போர்ட் விமான நிலையம் பின்னாடி ஒரு அதிகாலை ஒரு 4 மணி அந்த ரேஞ்சில் வந்து நடந்து வந்திருக்காங்க. அது கட்டுப்பாட்டு அறைக்கு போயிருக்கு. போனதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த பெண்ணை அரை நிர்வாண நிலையில வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையனையும் சேர்த்திருக்காங்க. இப்படி ஒரு விஷயமும் வருது. இன்னொரு நியூஸ் சேனல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பையன் மயக்கம் தெளிந்து எழுந்து அந்த பையன் ஃபோன் பண்ணியிருக்கிறதாவும், ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து அந்த பையனையும் அந்த பொண்ணையும் மீட்டு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ரெண்டு விதமாகவும் சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ இப்படி அந்த பொண்ணையும் பையனையும் பாதுகாத்து அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பையனுக்கு 26 இடத்துல தையல்கள், 7 இடத்துல பெருங்காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த பையனுடைய நிலையே அப்படின்னா அந்த பொண்ணினுடைய நிலைமையை யோசித்து பாருங்க. உடனடியாக வந்து போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஆர் பீளமேடு ஸ்டேஷன்ல வந்து ஃபைல் பண்ணிடுறாங்க. ஃபைல் பண்ணது மட்டும் இல்லாமல் 7 தனிப்படைகள் வந்து அமைக்கிறாங்க. இப்படி 7 தனிப்படைகள் அமைத்ததுல நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த பர்டிகுலரான கிரவுண்ட் அப்படின்றது இருட்டான பகுதி. அந்த இடத்துல சிசிடிவி அப்படின்றது இல்லை, ஒரு பெரிய கிரவுண்டு. அது சிசிடிவி இல்லை அப்படின்றதுனாலதான் அந்த பொண்ணும் பையனும் அங்க போயிருக்கிறதுக்கும் ஒரு காரணம் அப்படின்றது நமக்கு புரிய வருது. நிறைய காதலர்கள் அந்த இடத்துல வந்து ஐக்கியமாகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படின்றது வந்து நமக்கு புரிய வருது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில போலீஸ் வந்து சல்லடையா வந்து பிழிஞ்சு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பர்டிகுலரான கிரவுண்டை சுத்தி வேற எங்கெங்கெல்லாம் சிசிடிவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அந்த Coimbatore Airport அது ஒரு முக்கியமான இடம், அங்க வந்து சிசிடிவி வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அது பக்கத்துல வந்து ஹோப் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சிட்ரா பஸ் ஸ்டாப் இருக்கு. ஸோ அந்த 3 பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி, அந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய பகுதி இருக்கு பார்த்தீங்கன்னா, ஹோப் காலேஜ், அப்புறம் ஏர்போர்ட், அதுக்கப்புறம் சிட்ரா பஸ் ஸ்டாப், இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய பகுதிகளில் சிசிடிவி வந்து இருக்கு. ஸோ அப்போ அந்த வழியா அவங்க உள்ள போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த 3 பேரும். அப்ப அவங்க அதன் வழியாக எங்கேயும் போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து சல்லடையா பிழிஞ்சு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிங்கநல்லூர்ல இருந்து ஒண்டிப்புத்தூர் வழியாகவும் இந்த பிருந்தாவனம் அந்த கிரவுண்டுக்கு வந்து போக முடியும், சரிங்களா? இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஒரு சிலர் கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் இதெல்லாம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள்ட்ட இருந்து கேட்டு கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் தான். அப்ப ஸோ உடனடியாக வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சல்லடையா வந்து தேடி எடுத்திருக்காங்க. தேடி எடுத்தது மட்டும் இல்லாம அந்த பர்டிகுலரான இடத்துல என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ஸ்விஃப்ட் கார் கிடைச்சிருக்கு. அந்த காருக்குள்ள ஒரு சீப்பு இருந்திருக்கு, அந்த பெண்ணினுடைய துப்பட்டா இருந்திருக்கு, மணி பர்ஸ் இருந்திருக்கு. அப்ப அதெல்லாம் அங்க இருக்க அந்த பெண்ணை வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாக்குமூலம் கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த ஸ்விஃப்ட்டை எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க.
அப்புறம் அந்த பெண்ணினுடைய ஆடைகள், அங்க இருந்த கார்கள்ல அந்த 3 பேரினுடைய கைரேகைகள் ஏதாவது பதிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தடயவியல் சோதனை மூலமாக இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சேகரிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம இன்னும் வந்து ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி கிட்ட பேசும்போது என்ன விஷயம் நமக்கு தெரிய முடிஞ்சது அப்படின்னா, போலீஸ் வந்து நைட்டுக்குள்ளே பிடிச்சிடணும், அதாவது நேத்து நைட்டுக்குள்ளே பிடிச்சிடணும் அப்படின்றதுக்காக வந்து அவ்வளோ சூப்பரா வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதுலயும் பர்டிகுலரா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து சல்லடையா தேடினது மட்டும் இல்லாம அங்க ஒரு பாட்டிலும் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த பர்டிகுலரான பாட்டில் வந்து எங்க வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்றது தெரியும்ல, அந்த ஸ்டிக்கர் வச்சு அந்த நம்பர் வச்சு எந்த பார்ல வாங்கியிருக்காங்க அப்படின்றது தெரியும். ஸோ ஒவ்வொரு பார்கள்லையும் இப்போ வந்து டாஸ்மார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது வந்து இருக்கு. அப்போ அந்த பர்டிகுலரான ஸ்டிக்கர் அந்த நம்பர் பொருந்திய அந்த பாட்டில யார் வாங்கினா அந்த சிசிடிவிலேயே ஃபுட்டேஜ் வந்து பதிஞ்சிருக்கும் இல்லைங்களா, அந்த ஆங்கிளையும் தேடி வந்து பிடிச்சிருக்காங்க. இப்படி அந்த ஃபுட்டேஜை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு பையனும் அடையாளம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு 3 பேர், இந்த 3 பேர் தான் அப்படின்றது அடையாளம் வந்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சது மட்டும் இல்லாம அந்த 3 பேரை எப்படி போய் ஸ்கெட்ச் போட்டு பிடிச்சாங்க அப்படின்றது சொல்றதுக்கு முன்னாடி வேறு ஒரு சில விஷயங்களையும் இந்த விசாரணையில வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த பர்டிகுலரான பிருந்தாவனம் கிரவுண்டுக்கு வரக்கூடிய ஆட்கள் யாரா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேட்டிங் ஆப் மூலியமா கனெக்ஷன் ஏற்படக்கூடிய ஆட்களும் அங்க வந்து வந்திருக்காங்க. இந்த டேட்டிங் ஆப் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க சுத்தி இருக்கக்கூடிய நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த டேட்டிங் ஆப்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து இருக்கு. இந்த டேட்டிங் ஆப் உங்க போன்ல இருக்கு அப்படின்னா நீங்க யாருக்காவது மெசேஜ் அனுப்புறீங்க, நீங்க யாருக்கிட்டையாவது வந்து கான்டாக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா அவங்க எங்க இருக்காங்க அப்படின்ற லொக்கேஷனையும் காட்டும். இதுல ரொம்ப கவனமா இருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டேட்டிங் ஆப் இந்த விஷயத்துக்கு அப்பாற்பட்டது தான் இருந்தாலும் இதை நான் சொல்லிடுறேன். கேரளா ரொம்ப படித்த மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த ஏரியால இந்த டேட்டிங் ஆப்னால என்ன ஆயிருக்கு அப்படின்றத சொல்றேன். செப்டம்பர் மாசம் ஒரு 3 பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பையன் 16 வயசு பையன் வீட்டுல தனியா இருந்திருக்கும் போது ஒரு 40 வயசு ஆளு அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காரு. அம்மா வந்து பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. என்னடா வீட்டுக்குள்ள பையன் 10th படிக்கிற பையன் இருக்கும்போது யார் அந்த 45 வயசு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பையனை உலுக்கி கேட்கும் போது அந்த பையன் பதட்டம், எதுவுமே சொல்லலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பையனை கூட்டிட்டு போய் கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. பல நாட்கள் கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அம்மாவோட போன்ல ஆப்பை ஸ்கூல் படிக்கிற பையன் டேட்டிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுல வந்து பெண்களோட சாட் பண்ணி அப்படி இது இருக்கும் போது இந்த ஆண்களுடைய தொடர்பும் ஏற்பட்டிருக்கு. ஆண்கள்னா ஒரு 40 வயசுக்கு மேற்பட்ட இருக்கக்கூடிய ஆண்கள். இவங்க அந்த பையனை 14 வயசுல இருந்து 16 வயசு வரைக்கும் 2 வருஷம் அந்த பையனை பயன்படுத்தியிருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பயன்படுத்துனது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் விசாரணையில தெரிய வந்திருக்கு, போக்சோ சட்டத்துல 3 பேர் அடைச்சிருக்காங்க. இந்த 3 பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு கல்வி நிறுவன அதிகாரி ஒருத்தவர், இன்னொருத்தவர் ரயில்வேல இருக்கக்கூடிய அதிகாரி, இன்னொருத்தவர் தொழிலதிபர். இந்த 3 பேர் இந்த பையனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப அந்த டேட்டிங் ஆப் அப்படின்ற ஒரு அரக்கன் மூலியமாக இன்னைக்கு ஒரு டீனேஜ் பசங்க, காலேஜ் பசங்க அதை ஃபன்னா ரைட்டு லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஆபத்தையும் புரிஞ்சுக்கோங்க.
இப்படி பல விசாரணைகள்லாம் மேற்கொண்டு அந்த 3 பேரையும் எங்க ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வெள்ளைக்கிணறு அப்படின்ற பகுதியில பட்டத்தரசி அம்மன் கோயில் அந்த ஏரியால அவங்க பதுங்கி இருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபோன் லொக்கேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை வந்து சல்லடை போட்டு அலசி அந்த பட்டத்தரசி அம்மன் அந்த கோயிலுக்கு நேத்து நைட்டு திங்கக்கிழமை நைட்டு ஒரு அரௌண்ட் ஒரு 8:30 மணிக்கிட்ட அங்கே வந்து போயிருக்காங்க. 8:30 மணிக்கிட்ட அங்கே போயிருக்கும் போது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த 3 பேரும் பதுங்கி இருந்திருக்காங்க. பதுங்கி இருந்தவங்க அடுத்து வந்து அங்க இருந்த ஆயுதங்களை வச்சு அவங்க கையில வச்சிருந்த ஆயுதம், ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த பையனையும் பொண்ணையும் அவங்க போய் சந்திக்கும் போது போதையில இருக்கும் போது கைது ஆயுதங்களை தான் வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து பிளான் பண்ணி ரகசியமா ஆயுதங்களை வச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இந்த இடத்துலையும் போலீஸ் எப்படியும் வரும், நம்ம அட்டாக் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சந்திரசேகர் அப்படின்ற ஒரு போலீஸை வந்து தாக்கியிருக்காங்க. இதனால அவரும் காயமடைஞ்சிருக்காரு. காயமடைஞ்சது மட்டும் இல்லாம அந்த 3 பேரினுடைய முழங்கால சுட்டு போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த 3 பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஒன்னு குணா என்ற தவசி, ரெண்டாவது சதீஷ் என்ற கருப்பசாமி, மூன்றாவது கார்த்திக் என்ற காளீஸ்வரன். இந்த 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம் அப்படின்றதுதான் இப்ப முதல் கட்ட தகவலா வந்து வந்திருக்கு. வந்தது மட்டும் இல்லாம கட்டட தொழிலாளியா இருந்திருக்காங்க. அவங்க மேல ஒரு சில கேசஸ் வந்து நிலுவையில தான் இருக்கு. அந்த 3 பேரும் இப்படிப்பட்ட சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த 3 பேருக்கும் உச்சபட்ச தண்டனைகள் கிடைக்கணும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஒரு 15 வருஷமா அந்த நியூஸ் ரிலேட்டடான ஃபீல்டில் வந்து இருக்கேன், ஜேர்னலிசம்ல இருக்கேன், ரேடியோ ஃபீல்டில் இருக்கேன், நிறைய நியூஸ் ஆர்டிகல்ஸ்லாம் வந்து பேசியிருக்கேன், நிறைய மேடைகளில் போய் பேசியிருக்கேன், 1000க்கு மேற்பட்ட காலேஜஸ்ல பேசியிருக்கேன். ஒவ்வொரு நேரமும் நினைக்கிறது என்ன அப்படின்னா, பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது இருக்கணும், பெண்களுடைய பாதுகாப்பு தேவை இருக்கணும், இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடக்கவே கூடாது, இதுதான் லாஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போது வந்து தோணும். ஆனா இங்க ஒரு ஆண் நண்பரோட போன இடத்துல அந்த பெண்ணை 3 பேர் அந்த அந்த காதலன்னு சொல்லலாம், இல்ல ஆண் நண்பர்னு சொல்லலாம், அந்த ஆண் நண்பர் கண்ணுக்கு முன்னாடியே இழுத்துட்டு போயிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்களை யோசிக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. நம்ம வந்து போலீஸை வந்து எப்ப பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில நேரம் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுப்பலாம். அதையும் தாண்டி நம்ம கிட்டையும் அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கேட்க வேண்டிய ஒரு சில கேள்விகள் இருக்குன்னு வந்து தோணுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, 8 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க, சரிங்களா? அப்ப 8 கோடி பேருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போலீஸ்னு 8 கோடி போலீஸ் வந்து போட முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. டெல்லியில நிர்பயா அப்படின்ற ஒரு, அதாவது இந்தியாவே வந்து பரபரப்பா பேசப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து ஏற்படும் போது அதுல யாரெல்லாம் குற்றவாளியோ அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. சமீபத்துல தமிழ்நாட்டுல அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன் அப்படின்ற ஒருத்தன் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அங்க இருந்த ஒரு பெண்ணு பையன் 2 பேரும் இருந்ததை வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி அந்த பெண்ணை வந்து பயன்படுத்தியிருந்தான். இப்ப அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்காங்க. இது நடந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்படி இந்த மாதிரியான தண்டனைகள் அப்படின்றது சோசியல் மீடியால வருது, நியூஸ் சேனல்ல வருது, பேப்பர்ல வருது. இது நடந்தாலும் குற்றவாளிகள் அப்படின்றவங்க இந்த உலகத்துல இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்படிங்கும் போது நம்மளும் ஒரு சில நேரம் கவனமா இருக்கணும் அப்படின்னு வந்து தோணுது.
கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணும் பையனும் மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஆண் பெண் நட்பு இல்லை காதலன் காதலியா மீட் பண்ணலாம், பேசலாம். அப்படி நீங்க பேசணும்னு தோணுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பகல் நேரத்தில் பேசினாங்க இல்லை ஒரு காஃபி டேல மீட் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. நைட் நேரம் பேசவே கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்லலை. நைட் நேரம் பேசுறாங்க அப்படின்னாலும் ஃபோன்ல பேசலாம். அப்படி இல்லைன்னா கூட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளில் போய் பேசலாம். இன்னொன்று நீங்க கொஞ்சம் ஆழமா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணும் பையனும் ஆள் அரவமே இல்லாத இருட்டா இருக்கக்கூடிய புதர்கள் நிறைந்த அந்த பிருந்தாவனம் பகுதியில கார்ல போய் அந்த டைம்ல உட்காந்து பானிபூட் போற பத்தியா பேசிட்டு இருக்க போறாங்க, இல்ல வந்து ஆர்கமிடிஸ் தத்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்க போறாங்களா? நீங்களும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருப்பீங்க, நானும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருப்போம். கண்டிப்பா அங்க என்ன நடந்திருக்கும், நடந்திருக்கலாம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆள் அரவமே இல்லாத அந்த பகுதிகளை நீங்க செலக்ட் பண்ணுமா? நீங்க வந்து காதலரா இருக்கீங்க, இல்ல வந்து கணவன் மனைவியா ஆக போறீங்க அப்படின்றப்பட்ட சூழ்நிலையில இந்த மாதிரியான தனியான இருட்டு பகுதி, மலைப்பாங்கான பகுதி, காட்டு பகுதி, இந்த மாதிரியான பகுதிகளை நீங்க தேர்ந்தெடுக்கணுமா? இதுவும் பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு மதுரையிலிருந்து கோயம்புத்தூர்ல படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த பையன் அப்படின்றவர் ஒரு ஆட்டோமொபைல் துறையில வந்து இருக்காரு. ஆணும் பெண்ணும் பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்றது கிடையவே கிடையாது. பேசுவதும் பழகுவதும் நமக்கு பாதுகாப்பா இருக்கா? அதையும் தாண்டி உங்களுக்கு நைட் நேரம் பேசியே ஆகணும் அப்படின்னு தோணுது வச்சுக்கோங்களேன், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆள் அரவமே இல்லாத இடத்த செலக்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு பெரிய 2 ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அங்க கூட நீங்க போய் புக் பண்ணி ஸ்டே பண்ணலாம். நான் சொல்றேன்றது இது நம்மளுடைய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு 100 பவுன் நகையை போட்டு நைட்டு யாருமே இல்லாத ஒரு இடத்துல போய் நிப்பமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, 12 மணிக்கு நகையெல்லாம் போட்டு ஒரு பொண்ணு போனாதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீமை வந்து காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. ஆனா அது பாசிபிளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம கைகள், நம்ம கால்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப அந்த பையனுக்கு அடிபட்டிருக்கு, அந்த பொண்ணும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யோசித்து பாருங்க. ஒண்ணு சொல்லுவாங்க, அந்நிய ஆண் வந்து கைப்பட்டாலே வந்து பெண்களுக்கு பயிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே ஒரு மாதிரி கம்பளி பூச்சி ஊர்ன மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பெண்ணினுடைய மனநிலையை யோசித்து பாருங்க. 3 ஆண்கள். ஸோ அந்த ஃபேமிலியினுடைய மனநிலையை யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த நியூஸை இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, இன்னைக்கு நான் பண்றேன், நாளைக்கு நாளை கழிச்சு வேற விஷயம் வரும்போது வேற இடத்துக்கு போயிடுவோம், வேற டாபிக் போயிடுவோம், பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனா அந்த பொண்ணினுடைய ஃபேமிலி, அவங்களுடைய மனநிலை, அந்த பையனுடைய ஃபேமிலி, அவங்களுடைய மனநிலை, மைண்ட் செட், இது எல்லாம் வந்து சைக்காலஜிக்கலா எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும். அப்படி இருக்கும்போது நீங்க தனியா உங்க பாய் ஃப்ரெண்டையோ உங்க கேர்ள் ஃப்ரெண்டையோ நைட் நேரம் யாரும் இல்லாத இடத்துல மீட் பண்ண போறீங்க அப்படின்னா ஒண்ணுக்கு லட்சம் தடவை யோசிச்சு முடிவெடுங்க. இது வாரத்துக்கு ஒரு தடவை பேப்பர்ல வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இது சென்சேஷனல் ஆனதுனால இது பரபரப்பா பேசப்படுது. அப்படி பேசாம போற விஷயங்களும் இருக்கு. ஒரு சில பாலியல் வன்கொடுமைகள் வெளியே வராம கேஸ் கூட ஆகாம முடிஞ்சது, அவங்களுக்குள்ளே மறைச்சிக்கிட்டதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால கவனமா இருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புறேன். Thank you so much.